Welcome back to Tamil D T H official. இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு கொடையை வச்சு ரெண்டு சிக்னல், அதாவது வந்து ஒரே பாக்ஸ் சிக்னல் கிடையாதுங்க, வெவ்வேறு satellite சிக்னல். இப்போ வந்து உதாரணத்துக்கு நம்ம வந்து வீடியோகான் சிக்னல், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சன் டைரக்ட் சிக்னல், இது ரெண்டையும் வந்து ஒரே எல்என்பியில் நம்ம வந்து கவர் பண்ணணும்னா கண்டிப்பாக இந்த எல்என்பியால் மட்டும்தாங்க முடியும். இந்த எல்என்பி பார்த்திங்க அப்படின்னா சாலிட், ஓகேங்களா. இது வந்து ஒரு Ku band எல்என்பிங்க. ஸோ இந்த எல்என்பி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நமது தமிழ் டிடிஹெச் அஃபிஷியல் சேனல் வழியாக நீங்கள் வந்து வாங்கிக் கொள்ளலாம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வச்சுருக்கேன், டேரெக்டாக நீங்கள் அதில் போய் இணைஞ்சிக்கலாம். ஸோ இந்த எல்என்பி ஆப்ரேட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஸோ எப்படி வந்து ரெண்டு satellite, அதாவது வந்து வெவ்வேறு satellite சிக்னலை எப்படி நம்ம வந்து இந்த எல்என்பியில் எப்படி வந்து கவர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஸ்பீச்சரில் கண்டிப்பாக விரிவான விளக்கத்தோடு கண்டிப்பாக வீடியோ வரும். நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து விரிவான வீடியோ போடும்போது நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ இந்த எல்என்பி வந்து மார்க்கெட்டில் வந்து அதிகமான ப்ரைஸில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பயப்பட வேணாம். நம்ம நம்ம தமிழ் டிடிஹெச் அஃபிஷியல் சேனல் வழியாக நீங்கள் வந்து வாங்கிக் கொள்ளலாம். ஸோ இந்த எல்என்பி வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது ஈஸி தாங்க. இங்கே பாருங்கள், தனித்தனியாக நான் வந்து கழட்டி எடுத்துட்டேன். ஸோ அதை வந்து பாருங்கள், அந்த எல்என்பியில் நம்ம வந்து பொருத்த போகிறோம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ப்ராசஸ் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய எல்என்பியில் வந்து ஒரு பக்கம் வந்து நீங்கள் வந்து ஃபிட்டிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடியோகான் சிக்னலை பிடிச்சிட்டு நம்ம வந்து சன் டைரக்ட் சிக்னல் இதில் வந்து கவர் பண்ண முடியுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஷேர் பண்ணிங்க. இந்த வீடியோ நல்லா வந்து ப்ரொமோட் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து விரிவான வீடியோ நாளைக்கு நான் வந்து மேக் பண்ணி போட்டிருப்பேன். ஸோ கண்டிப்பாக நம்மளுடைய வீடியோவை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.